அகஸ்தியர் ஓலை நாடிக்கும் நமது ஜீவ நாடிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டார். அகத்தியர் ஓலை நாடி அப்படின்றது வந்து முனிவர்கள் வந்து தங்களோட ஞான திருஷ்டியில் வந்து எழுதி வச்சது. நீங்கள் என்னைக்கு வந்து பார்க்கணுன்ற விதி இருக்கோ அன்னைக்கு தான் வர முடியும், கேட்க முடியும், இல்லை அணுக முடியும். ஏதாவது ஒரு கம்யூனிகேஷனில் ஒவ்வொரு ஜீவநாடியோடைய அஸ்ட்ராலஜர்கிட்டையும் ரிஷிகளால் பிளஸ் பண்ணப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஓலைக்கட்டு இருக்கும். ஹெல்த் பிரச்சனைக்குன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு டாக்டரோட பேர், அவர் இருக்கக்கூடிய திசைகள், அவர் என்ன வைத்தியம் பண்ணுறாரு என்ன வந்துடும். சில நேரங்களில் வந்து மருந்துகளே வந்துடும். அந்த மெயின் கட்டை எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடியே பிரசன்னம் போட சொல்கிறாரு. பிரசன்னம் போட்டால் அவங்க உண்மையாகவே படிக்க வந்திருக்காங்களா, ஏதாவது வந்து பொழுதுபோக்காக படிக்க போகிறாங்களா? GV Communications ஆன்மீக சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. முதல்ல ஒரு கேள்வி ஒரு அன்பர் கேட்டிருக்காரு. நான் வந்து பேரை தவிர்த்துட்றேன், ஏன்னு கேட்டிங்கன்னா ஐடென்டி வேணாம், எங்கேருந்து கேட்டாங்கன்னு. பட் எந்த ஊர்லேருந்து கேட்டிருக்காருன்னு சொல்கிறேன். அவங்க வந்து பெரு அப்படின்னு ஒரு சவுத் அமெரிக்கா மேலே இருக்கிற ஒரு ஊர்லேருந்து கேட்டிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அங்கேயே அவர் செட்டில் ஆகிட்டாருன்னு சொன்னாங்க. அவர் என்ன கேட்குறாருன்னா, அகஸ்தியர் ஓலை நாடிக்கும் நமது ஜீவ நாடிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டார். இது மக்களுக்கு இன்றைய அளவில் இன்றைய தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு சந்தேகமான நல்ல ஒரு விஷயந்தான் இந்த கேள்வி. என்னென்னு கேட்டிங்கன்னா, அகத்தியர் ஓலை நாடி அப்படின்றது வந்து முனிவர்கள் வந்து தங்களோட ஞான திருஷ்டியில் வந்து எழுதி வச்சுது. அதை எழுதி வச்சுட்டு சப்த ரிஷிகளும் எழுதியிருக்காங்க. பல இன்வேஷன்ஸ், பல படையெடுப்புகள், பல நமது அற்புதமான விஷயங்கள்லாம் பல நாட்களுக்கு அப்புறம் காணாமல் போயிடுச்சு. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா கோயில்கள் இருக்கும், கோயில்கள் எல்லா ஊர்லையும் இருக்கும், அரண்மனைகள் இருக்காது. ஒரு இன்வேஷனுக்கு அப்புறம் அரண்மனைகள் இருக்காது. இது வந்து காலத்தின் சரித்திரம். அது அதில் அப்படி எடுத்துகிட்டு போனதில் முக்கியமான விஷயங்கள் வந்து நாடி ஜோதிடம். அவங்களுக்கு astrology யை பற்றி அந்த இன்வைடர்ஸுக்கு தெரியல என்னன்னு. ஆனால் மருந்து சம்மந்தப்பட்ட குறிப்புகள் நிறைய எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பெரு அதில் ஊர்லேருந்து இருக்கிற அன்பர் வந்து அவர் கேட்குற கேள்விக்கு நான் ப்ரிசைஸாக பதில் சொல்லிடுறேன். சப்த ரிஷிகளும் அகஸ்தியர் நாடி எழுதி வச்சுருக்காங்க ஓலைச்சுவடியில். அந்த ஓலைச்சுவடியில் எழுதுனது வந்து ஒரு சில குடும்பங்களோட சொத்தாகவே மாறி இருக்குது. அந்த மாதிரி இந்தியா முழுவதும் பரவலாக இருக்குது. அது நம்மளுக்கு நல்ல நாடி படித்து சொல்லக்கூடிய அன்பர் கிடச்சிட்டாருன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆகிடும். என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கோயிலில் பண்ணணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக வந்துடும். இந்த ஜீவ நாடி அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை வந்து பல பதிவுகளை நான் சொல்லிட்டேன். இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்றைக்கு வந்து பார்க்கணுன்ற விதி இருக்கோ அன்றைக்கி தான் வர முடியும், கேட்க முடியும், இல்லை அணுக முடியும் ஏதாவது ஒரு கம்யூனிகேஷனில். அது வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜீவநாடியோடைய அஸ்ட்ராலஜர்கிட்டையும் ரிஷிகளால் பிளஸ் பண்ணப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஓலைக்கட்டு இருக்கும். அந்த ஓலைக்கட்டு ரொம்ப புனிதமானது. அது வந்து பூஜையிலே இருக்கணும். ரிஷிகளோட பரம்பரையோ இல்லை ரிஷிகள் வந்து ஆசீர்வாதம் பண்ணப்பட்ட ஒரு நபர்கிட்டையோ இல்லை ரிஷிகளே கொடுத்த மூல மந்திரத்தை ஒழுங்காக ஜபிச்சு அதை சித்தி பண்ணி வச்சுருக்க நண்பர்கிட்ட இருக்கும். அது வரும்போது நீங்கள் கேட்குற கேள்விகள் உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைக்கு நியாயமான ஒரு கேள்விகளாக இருந்து அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் வரக்கூடிய அனுகூலம் இருந்துச்சுன்னா அந்த பதில் வரும். முக்கியமாக எஜுகேஷன், கல்யாணம், வாழ்க்கையில் கூட கடன் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், ஹெல்த் பிரச்சனைகள் ஆகணும். இதில் என்ன ரொம்ப ப்ரிசைஸாக வரும்னு கேட்டால், ஒரு ஹெல்த் பிரச்சனைக்குன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு டாக்டரோட பேர், அவர் இருக்கக்கூடிய திசைகள், அவர் என்ன வைத்தியம் பண்ணுறாரு என்ன வந்துடும். சில நேரங்களில் வந்து மருந்துகளே வந்துடும். சில நேரங்களில் இந்த மருத்துவமனைக்கு போனால் வந்துடும்னு வரும். சில நேரங்களில் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த மருந்துகள் சொன்னால் கரெக்டாக வரும்னு வரும். இப்படி பல விஷயங்கள் வந்து வர்றதுனால இது வந்து இமீடியட் சொல்யூஷன். நம்மளுக்கு இமீடியட் சொல்யூஷன் மேக்ஸிமம் ஒரு ஜீவநாடி படிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 ஹவர்ஸில் படித்து சொல்லிடலாம். இதில் வந்து ஒரு இன்னும் ஒரு படி மேலே ஒரு அகத்தியர் ஜீவநாடியில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மெயின் கட்டை எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடியே பிரசன்னம் போட சொல்கிறார். பிரசன்னம் போட்டால் அவங்க படிக்க உண்மையாகவே படிக்க வந்திருக்காங்களா, இல்லை ஏதாவது வந்து பொழுதுபோக்காக படிக்க போகிறாங்களா அப்படின்னு. அது ஒரு time saving process. Time saving ப்ராசஸ்னால் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம கண்டுபிடிச்சிடலாம் வந்திருக்கிறவங்களுக்கு உண்மையாக பிரச்சனை இல்லை வந்து சாதாரண ஒரு விண்டோ ஷாப்பிங் astrology பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தகுந்த நம்ம ப்ரியாரிட்டியை மாற்றிக்கலாம். ஸோ இதுதான் இது டிஃப்ரென்ஸு. அடுத்த முக்கியமான டிஃப்ரென்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, டெய்லர் மேடு பரிகாரம் வரும். டெய்லர் மேடு பரிகாரம். டெய்லர் மேடு பரிகாரம்னா இப்போ ஒரு எக்ஸ் இண்டிவிஜுவலுக்கு பார்க்குறோம் அப்படின்னா அது ஒய் இண்டிவிஜுவலுக்கு வராது. இவருக்கு வந்து சாதாரண ஒரு கோயிலுக்கு போனால் போதும்னு வரும் ஒரு எக்ஸ் இண்டிவிஜுவலுக்கு. ஒரு ஒய் இண்டிவிஜுவல் அப்படின்னு வந்தால் அவருக்கு 2-3 கோயில் வரலாம். ஒருத்தர் கோயிலும் வராது, பரிகாரமும் வராது, ஒரு மந்திரம் மட்டும் வரும். ஸோ இது ஒன்று. ஒரு சிலருக்கு வந்து ஒரு கோயில் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் படிக்கலான்னு வரும். இதுதான் அந்த ஜீவநாடியோட இது. ரெண்டு நாடியிலையுமே, அகஸ்தியர் ஓலை நாடியிலையும் சரி, அப்புறம் வந்து அது நம்மளுடைய ஜீவநாடிலையும் சரி, இந்த குரு தட்சணைன்றது வந்து அவங்களே ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. சில பேருக்கு வாங்காதேன்னு வரும், சில பேருக்கு நம்ம கொடுத்து அனுப்பணும்னு வரும். நம்ம கொடுத்து அனுப்பணும், படிக்கிறவங்க கொடுத்து அனுப்பணும். அது காரணம்லாம் எனக்கு தெரியாது. சில பேருக்கு வந்து இவ்வளோ வாங்கினா போதும்னு வரும். அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு சுருக்கமாக இப்போ நான் ஹேண்டில் பண்ணுற அந்த ஜீவநாடி அந்த சப்ஜெக்டை மட்டும் நான் சொல்கிறேன். இது ஒரு 2.5 years validity இருக்கும், 3 years validity இருக்கும். என்னுடைய இந்த அனுபவங்களில், சமீபகால அனுபவங்களில், இப்போது கரண்ட்டில் போயிட்டுருக்க அனுபவங்களில் நான் பார்த்தேன்னா, ஹெல்த்து, அப்புறம் வியாபாரம், ப்ளஸ் இந்த எம்ப்ளாய்மெண்ட், இதுக்கு நிறைய வருது, எச்சரிக்கையும் வருது, இது பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆக இந்த ஜீவநாடிக்கும் அகஸ்திய ஓலை நாடிக்கும் இருக்கிற வித்தியாசங்களை சொல்லிட்டேன். இதுக்கு மேலும் எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் மெயில் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு திருப்பியும் ஒரு விளக்கம் தர தயாராக இருக்கோம்னு சொல்லி இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.